வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலு டாட்டா இன்ட்ரா V30. இது பார்த்திங்கன்னா வெறும் ஒரே ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. எஃப்சி பார்த்திங்கன்னா 15 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா டயர் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். பாடி லைன் பாருங்கள், நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. இன்ஜினு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்கும். பாடி சைடு ஆங்கிள் பாருங்கள், தெளிவாக இருக்கும். டயர் பாருங்கள், தெளிவாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெறும் ஒரே ஓனர் தான், கோயம்புத்தூர் நம்பரு. உங்களுக்கு ரொம்ப தெளிவான வண்டி, ரொம்ப கம்மியான விலைக்கு நீங்கள் வாங்கணுன்னா நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்ட்ரா V30. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் தான் வரும். அதேமாரி நீங்கள் இந்த வண்டிக்கு லோன் போடணும், என்கிட்ட கை காசு இல்லை அப்படின்னா லோனு இப்போ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். கை பணம் கம்மியாக போட்டால் கூட போதும், இந்த வண்டிக்கெல்லாம் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். டயர் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்து எந்த செலவும் பண்ண வேணாம், வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கனாவே போதும். இந்த வண்டியை நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வண்டி ஏதோ வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்க்கு வாங்க. வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா வண்டிங்க இருக்குது. உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ பார்த்துட்டு எடுத்துக்கலாம். குவாலிட்டியான வண்டி வாங்க, சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்.